அல்லாவிக்காக யாருக்காக யாருக்காக எங்க அம்மா அப்பாக்காக அல்ல என்னுடைய மனைவிக்காக அல்ல என்னுடைய குழந்தைகளுக்காக அல்ல என்றுக்காக இது போன்ற வட்டியிலிருந்து விலகக்கூடிய காரியத்தை நான் செய்கிறேன் என்று நீங்கள் வாக்கு கொடுத்தால் நீங்கள் ஆசைப்பட்டு வாங்க நினைத்த பொருளுடைய எண்ணிக்கையில் விபரீதம் நீங்கள் ஆசைப்பட்டு வாங்க நினைத்த பொருளுடைய எண்ணிக்கையில் அபிவிருத்திகளை அல்லா ஏற்படுத்தி அளவிட முடியாத செல்வத்தை அல்லா கொடுப்பான் உங்களை பொறுத்தவரைக்கும் ஒரு லட்ச ரூபா மொபைல் நான் எப்படி வாங்க முடியும் என்றிருந்தால் அல்லாவுடைய கஜானாவை என்ன நினைத்தீர்கள் ஒரு ஹராமில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு அல்லா வாழ்வாதாரத்தை கொடுத்து அவனை எல்லாம் அழிக்கும் போது ஹராமில் ஹலாலில் வாழ வேண்டும் என்று எண்ணக்கூடிய ஒரு உண்மினுக்கு அல்ல வாழ்வாதாரத்தை கொடுத்து அவனை மேன்மைப்படுத்த மாட்டானா அல்லாவை அப்படியா நீங்கள் கணக்கிட்டு வைத்திருக்கிறீர்கள் எனக்கு இருபதாயிரம் தான் சம்பளம் நான் எப்படி ரெண்டு லட்ச பொருளை வாங்க முடியும் நீங்க ரெண்டு லட்சம் ரூபா வாங்கவே முடியாதுன்னா உங்க மைண்ட்ல வச்சிருக்கீங்க அல்லாஹ் உங்களுக்கு அந்த லட்சங்களை கொடுக்க மாட்டான்னா இன்னி வச்சிருக்கீங்க சொன்னார்கள் மனிதர்கள் ஜின்கள் பறவைகள் என எல்லாரும் அல்லாஹ் படைத்ததில் முதலாவவர் முதல் இறுதியாவவர் வரை எல்லோரும் ஒரு மைதானத்தில் ஒன்று கூடி அல்லாவிடத்தில் அவங்களுடைய தேவைகளை முன்வைத்து எல்லோருடைய தேவைகளை அல்லாஹ் நிறைவேற்றினாலும் ஒரு கடலின் ஊசியை முக்கி நுழைத்தால் அந்த கடலின் நீரில் இருந்து அந்த ஊசி எந்த நீரை குறைத்திருக்குமோ அந்த அளவு கூட அல்லாவின் கஜானாவில் இருந்து குறைந்திருக்காது எந்த கஜாராவை நம்பி நீங்க லோகம் வாங்குறீங்க எந்த கஜாராவை நம்பி இஎம்ஐக்கு போறீங்க எந்த கஜா நம்பி நீங்க வந்து உங்களுடைய வாழ்வாதாரத்தை மேன்மைப்படுத்த வேண்டும் உடனே என்று எண்ணுகிறீர்கள் அதில் அதற்காக ஹராமில் அதை தேடுகிறீர்கள் ஹராமில் அந்த இன்பத்தை அனுபவிக்க முயற்சி செய்கிறீர்கள் அல்லாவிடத்தில் இருக்கக்கூடிய அந்த கஜானா திறக்கப்பட வேண்டும் என்றால் உங்க பேங்க் உடைய கஜானா ரெண்டு டாக்குமெண்ட்ல திறந்துரும் ரெண்டு சைன்ல திறந்துரும் ரெண்டு பேர் விட்னஸ் போட்டா திறந்துரும் அல்லது ரெண்டு ஓடிபி கொடுத்தா கூட திறந்துரும்

அவர்கள் சாப்பிட்டு இருப்பார்கள் மின்ஃபோக்கு மேலிருந்து ஒமின் தா தி அருஜலிகின் கீழே இருந்து இமான் உயர் வைத்தரும் கேட்கல அல்லா அவ்வளவுதான் அவ்வளோ தான் கேட்டிருக்கீங்களா ஏ அல்ல எனக்கு ஐபோன் வாங்கணும்னு ஆசை இருக்கு ஏ அல்ல ஒரு லட்சத்தி இருபதாயரூவா ஐஃபோன் யாருலா எத்தனை பேங்க் பேங்கா இறைஞ்சு அந்த போன் வாங்குற சென்டருக்கு போனீங்கன்னா நாலு பேர் உட்காந்துருப்பாங்க கடன் கொடுக்கறதுக்கு அவன்கிட்ட போய் எனக்கு கிடைக்குமா ஏன் ஏன் கூண்டு ஏன் ஏன் பேலன்ஸு கிடைக்குமா ஏன் பேலன்ஸு கிடைக்குமான்னு கேட்டீங்கல்ல ஒரு முறை ஃபஜ்ருக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி எழுந்து தகஜ தொழுது சுஜூது செஞ்சு யாருலா எனக்கு இந்த ஃபோன் வாங்கணும்னு ஆசை யாருலா காசு இல்லை அந்த ஃபோன் மேலே எனக்கு ஒரு விருப்பம் இருக்குது எனக்கு வாங்கி கூடிய யாருலான்னு கேட்டிருக்கீங்களா முதல்ல அவன் ஆற கேள்வி கேட்பான் அவன்கிட்ட போய் கேட்கறதுக்கு முன்னாடி ரப்பிட்ட போய் ஒரு வார்த்தை கேட்டிருந்தால் அழைத்தால் பதில் கொடுப்பது கொடுக்காமல் இருப்பதில்லை ஒன்று கொடுக்கவில்லை என்றால் உனக்கு நல்லதில்லை அவ்வளவுதான் ஐபோன் உனக்கு நல்லது இல்லை நரகத்து கூட்டு போயிடும் அதுல வேற ஏதோ வேலை பார்த்துருவேன் அதனால வேணாம் நோக்கி உடம்பு நிறுத்தி போன்னு நல்லா சொல்றான்னு அர்த்தம் இதனுடைய கூலியை மறுமையில் தந்துடுவோம் உனக்கு கவலைப்படாது நீ கேட்டல்ல கொடுக்கல அல்ல அதனுடைய கூலி மறுமையில வாங்கிக்கும் என்று அல்ல அதனை நீக்குகிறான் என்று அர்த்தம் அல்ல கேட்கப்பட்ட எதையும் அது உலக காரியமாக இருந்தாலும் மறுமையின் காரியமாக இருந்தாலும் அவன் கரம் கீழே விழும்போது அல்லாஹ் கொடுக்கவில்லை என்றால் என்ன செய்கிறான் அல்லாஹ் வெட்கப்படுகிறான் அல்லாஹ் வெட்கப்படுகிறான் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் இந்த ரப்பிடத்தில் கேட்டீர்களா யாழ்லா எனக்கு பில்லினர் ஆவணியா அழகான முறையில் சம்பாதிச்சு எப்படியா அந்த இடத்துக்கு போகணும்னு ஆசைப்படுற யாருல்லா ஒரு வழியை திறந்து வையாள்லான்னு கேட்டிருக்கீங்களா நீங்கள் கேட்டால் அல்லாஹ் கொடுப்பாங்க விசாலமாக்கல என்னால எப்படி முடியும்னு நினைக்கிறீங்க ஒரு மும்மின் எப்படி எப்படி என்ன முடியும் அல்லாஹுவை அல்லாவுடைய கஜானாவை அறிந்தவன் அல்லாகவை அறிந்தவன் தட்டினால் திறக்கப்படும் என்று அல்லாஹவின் நம்பிக்கை அறிந்தவன் எப்படி விட முடியும் அல்லாஹ் துனியாவதான் கொடுப்பேங்குறான் பகுல் துஸ்தஃப் இர் உரப்பகும் இன்னஹு உக்கார கஃபாரா அந்த நபி சொன்னார் அல்லாஹ் மன்னிப்பை தேடுங்கள் அல்லாஹ் மன்னிப்பை வழங்கக்கூடியவனாக இருக்கிறான் இவர் சிறி சமா அலைக்கும் நீங்கள் மன்னிப்பை கேட்டால் அல்லாஹ் மலையை பொழிய வைப்பான் வைம்தேது கும்பி அம் வா லெ உவபதேன் குர் சொல்லுகிறது நீ தௌவா செய்துவா அதுதான் உனக்கு வேணுங்கிறது வேணும் தான் அல்லாவிடத்தில் நின்று அழுது பாவ மன்னிப்பை கேட்டு இனிமேல் அல்லாஹ் உயிரே பரவாயில்லையா நீ கொடு நான் கொடுங்க என்று அல்லாவின் கணக்கை நம்பிக்கை வைத்து மன்னிப்பை தேடினால் அல்லாஹ் சொல்றாந்தோம் உங்களுக்கு உதவி செய்கிறேன் உங்களுக்கு உதவி செய்கிறேன் எதில் செல்வத்தில் சொர்க்கத்தில் மட்டுமல்ல செல்வத்தில் குழந்தைகளில் தோட்டங்கள் துறவுகள் ஆறுகள் என எல்லாவற்றையும் அல்லாஹ் கொடுக்கிறேன் மாலகும் லத்ர்ஜூன ஏன் அவனை அழைக்கவில்லை ஏன் அவனடுத்திலே வரவில்லை இவர்கள் உலகத்தின் கடன்காரகரிடத்தில் சென்று கடனை கேட்கிறாயே ரப்பளுடைய கஜனாவில் அவன் உனக்கு கொடுக்க இருக்கக்கூடிய செல்வத்தை கேள் அல்லா தருவான் அல்லா தருவான் அல்லாஹ் தராமல் இருப்பதில்லை கேட்கப்பட்டால் ஆனால் யார் அதை மறந்து பாவங்களை செய்து பாவங்கள் அதை தேடுகிறார்களோ ஒருவேளை அல்லாஹ் கொடுத்தாலும் இதாகும் அவர்கள் நஷ்டவாளிகளாக மாறிவிடுவார்கள் மறந்து குறந்து நீங்கள் எதில் சேகரித்தாலும் எதில் உங்களுடைய பொருளாதாரத்தை மேன்மைப்படுத்தினாலும் நீங்கள் எவ்வளவு கார்கள் எவ்வளவு மொபைல்கள் எவ்வளவு வீடுகள் எவ்வளவு சொத்துக்களை ஹராமில் சேகரித்திருந்தாலும் நெருக்கடியோடுதான் இருப்பீர்கள் மாசம் ஆச்சுன்னா முப்பதாம் தேதி ஆச்சுன்னா உயிர் உயிரும் பைன் அலகு மணி சதந்தன்காஷு ஹு யோ மல் அம்மா மறுமையில் குருடனாக வருவான் ஏன் இந்த உலகத்தில் குரானுடைய வசனங்களும் அதீதிகளும் சொல்லப்பட்ட போது குருடனாக மாறினான் மையத்த பில்லாஹ ஹேஜா அல்லாஹு மஹ்ரஜா அல்லாஹை பயந்து அதை நிறுத்துங்கள் பாவம் பண்ணிப் போடு அல்லாஹ் அந்த வாசலில் திறந்து வைப்பான் எதைக்கா எதற்காக நீங்கள் ஹராமில் சென்றீர்களோ

எனக்கும் உங்களுக்கும் சுரா பக்ராவுடைய எட்டாவது வசனத்தை நினைவூட்டி முடிகிறேன் இதுதான் சபையுடைய முக்கியமான அறிவுரை எல்லா அறிஞர்களும் நானும் உங்களுக்கு எடுத்து வைக்கக்கூடிய அறிவுரை எனக்கும் உங்களுக்கும் ஈமான் கொண்டவர்களே அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள் வட்டியை விட்டு விலகிக் கொள்ளுங்கள் என் குன் தும் மீனின் நீங்கள் மீன்களாக இருந்தால் அக்கூலு கௌலி ஹாதா அஸ்ரவருல்லாஹலி வழக்கும் السلام عليكم ورحمه الله وبركاته